மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தன்னன்னா ஈயா ஈயா சமாகி ரொம்ப ஜாலியா இந்த பதிவை தொடங்குறேன் சார். மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன ஒரே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூத்து உங்க பேரை சொன்னாலே வந்து ஒட்டிக்குது. ஏன்னா ஒரு மனிதன் கஷ்டப்படலாம், ஆனா கஷ்டப்படுறதே ஒரு வாழ்க்கையா இருக்கு. தொழிலே செய்யாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். ரொம்ப நாள் ஆசை சார் இவனோட சேர்ந்து பணியாற்றணும், அவரே கூப்பிடுவார். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வாழ்க்கையில ஜெயிச்ச ஒரு சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்றேன், நீங்க பண்ணுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தன்னன்னா ஈயா ஈயா சமாகி ரொம்ப ஜாலியா இந்த பதிவை தொடங்குறேன் சார். மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. என்ன ஒரே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூத்து உங்க பேரை சொன்னாலே வந்து ஒட்டிக்குது. ஏன்னா ஒரு மனிதன் கஷ்டப்படலாம், ஆனா கஷ்டப்படுறதே ஒரு வாழ்க்கையா இருக்கக்கூடாது. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. எப்படி சொல்றாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அரிது எது பெரிது எது சிறிது எது, அந்த மாதிரி கொடியது கேட்கின் வடிவுடை வேலோய் சொல்றா அவ்வை. அவ்வை சொல்றா, கொடியது கேட்கின் வடிவுடை வேலோய் வேலோ, கொடிது கொடிது வறுமை கொடிது. ஃபர்ஸ்ட் வாரத்திலே சொல்லிட்டா, உலகத்திலே மிகப்பெரிய கொடுமை எதுன்னா வறுமை. அதுவும் அதனினும் கொடிது இளமையில் வறுமை. இளமையில் வறுமை அதை விட கொடுமை. அப்போ இந்த வறுமை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது. அந்த வறுமையை பிறந்ததுலேருந்து அனுபவிச்ச ஒரு ஆள் யாருன்னா அது மிதுன ராசிக்காரங்க மட்டும்தான். அந்த வறுமையிலிருந்து என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாயினார் பாரதியார். உங்களை களி தீர்க்க, அதாவது உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ண பாரதியார் என்ன, இந்த சனி பகவான் என்ன பண்றார், 10ஆம் வீட்டிலே வருகிறார். ஓடி விளையாடு பாப்பா, உன் கஷ்டமெல்லாம் நீங்கிருச்சு பாப்பா என்று பாரதியாரோட உரைகளுக்கு ஏற்ற மாதிரி ஜெயலலிதா பட டைலாக் மாதிரி தான், ஓடி விளையாடு பாப்பா, உன் கஷ்டம்லாம் தீர்ந்துருச்சு பாப்பா. 10லே சனி பகவான் வரும் பொழுது மிகப்பெரிய பிராண்டிங் பண்றார், மிகப்பெரிய ரீச்சை கொடுக்குறார். உங்களோட கடை தெரியாத ஆளே கிடையாது. இப்படி எப்படி புகழெல்லாம் கிடையாது. புகழ் மலையின் உச்சத்திற்கே உங்களை அழைத்து சென்று விட்டார். நாங்கள் எல்லாம் அடிவாரத்திலிருந்து கையை சைக்க போகிறோம், புகழ்மலையின் உச்சத்திற்கே செல்ல போகிறீர்கள். நீங்க எந்த தொழிலை பண்ணாலும், நான் சொல்றதெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் தன்னை முயற்சி தன் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னா, உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் கூட நம் உடலை வருத்தி நாம் செய்யும் பொழுது அது சரியாயிடுங்கிறார் வள்ளுவர். தெய்வத்தால் ஆகாது எனினும் அதெல்லாம் நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க. 10லே சனி பகவான் வந்துட்டார். தொழிலே செய்யாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். ரொம்ப நாள் ஆசை சார் இவனோட சேர்ந்து பணியாற்றணும், அவரே கூப்பிடுவார்.
சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வாழ்க்கையில் ஜெயிச்ச ஒரு சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தோடு சேர்ந்து பணி செய்யணும்னு எனக்கு ஆசை, மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தோடு செய்யணும்னு ஆசை. அதுக்கு என்ன செய்யணும்? நானாக போய் கேட்டால் அவங்க தரமாட்டாங்க. இப்போது எனக்கு ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகணும், அப்போ தான் அவங்க என்ன கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த டிமாண்டை எப்படி கிரியேட் பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்ச என்னோட சோர்ஸ் ஆஃப் இதுலலாம் நான் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்க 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 அதை பார்க்குற அவங்க யார் இவன் அப்படின்னு சொல்லி நம்ம கூட டைப் வச்சுப்பாங்க. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறத தவிர வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு. அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் உருவாக்கணும். ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு பெரிய கம்பெனி ஆர்டர், சின்ன சின்ன வெண்டாருங்க லிஸ்ட்டு ஒரு 20 லிஸ்ட்டு, எல்லா வெண்டார்லையும் நீங்கள் தான் இருக்கீங்க. எங்கே போனாலும் உங்கள் பேரை தான் சொல்கிறாங்க. எல்லா வெண்டார்ட்டையும் நல்லா பழகுங்க, எல்லா வெண்டார்ட்டையும் நல்ல பேர் எடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பெரிய கம்பெனிக்காரன் யாரா நீ, எங்கே போனாலும் உன் பேரை தான் சொல்கிறாங்க, சரி என் கூட வந்துடுறியா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு உங்கள் வாழ்க்கை. வேறு ஒரு இன்னும் ஃபைன் மார்னிங் ஒரு 5 மினிட்ஸில் உங்கள் வேலை முடிஞ்சுது. சனி பகவான் நினைத்தால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உங்களுக்கு சனி அள்ளித்தரப்போகிறார். சார் அப்போ எங்களுக்கு ஒரு குட்டி கதை. எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயமும் இந்த சனி பெயர்ச்சி கதைகளோடு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவ்வகையில் உங்களுக்கு என்ன ஒரு கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வாய்க்கால் இருந்தது தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை இப்படி தான் வீணாக போயிருக்கும். ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று இருந்துதான், அதாவது நம்ம ஊரோட வாய்க்கால், வாய்க்கால்னா ஆறுலேருந்து வரக்கூடிய சிறு நதி வாய்க்கால். அந்த வாய்க்கால் அப்படி போயிட்டுருக்கு. அப்போ நல்லா ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு தண்ணி. இறங்கி அந்த பக்கம் போகணும், இறங்கி அந்த பக்கம் போகணும். அப்போது ஃபஸ்ட்டு இந்த இறங்குறது தான் கஷ்டம். இறங்குனா இழுத்துட்டு போயிருமே அப்படிங்கிறதுனால உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர். ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணார் பாருங்க, அவர் ரொம்ப லக்கி மேன். அவருக்கு ஒரு காளை மாடு ஒன்று வருது. அந்த காளை மாடு வந்து அந்த ஆற்றுல இறங்குது, அந்த ஆற்றை கடக்குது, கடந்து தான் அந்த பக்கம் போய் ஆகணும், ஒரு வழி கிடையாது. அப்போ அந்த காளை மாட்டை பிடிச்சி, காளை மாடு மேலே ஏறினா முட்டிடும். அப்போ என்ன பண்ணுறது, அந்த காளை மாட்டோட வாலை பிடிச்சிக்கிட்டே போறாரு. அந்த மாடு நேராக போகுது, அதுக்கு ரொம்ப தெம்பான மாடு, அதனால இவர் வாழை பிடிக்கிறதுலாம் அதுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இழுத்துட்டு போயிருச்சு, கரை ஏறிடுச்சு, இவரும் கரை ஏறிட்டார் வாழை பிடிச்சிக்கிட்டே போய். சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சுச்சு. என்னையா ஏறிட்டான் அப்படின்ட்டு இன்னொருத்தன் பார்க்குறான், நமக்கு ஒரு மாடு வரும் வெயிட் பண்ணு. அப்போ என்ன ஆகுது, மாடே வரல மத்தியானம் வரைக்கும். விழாக்கு போய் ஆகணும், வாய்க்கால தாண்டினா தான் போக முடியும். ஒரு நாய் வந்துதான். இந்த நாய் வந்து அது ஏதோ ததக்கா புதக்கான அந்த வாய்க்கால அதுக்கு அதே இவ்வளோதான் இருக்கும் கறி, மொத்தமே ஒரு இவ்வளோதான் இருக்கும் உருவம் அது. அப்போ இவர் என்ன பண்ணாரு, அந்த மாட்டுக்காரன் பண்ண மாதிரியே பழைய மாதிரியே நம்மளும் வாழை பிடிச்சிக்கல, நாயோட வாழை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போறாரு.
நாய் திரும்பி பார்க்குது, நானே கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கேன், என் வாழை ஏன்டா பிடிக்கிறேன்ட்டு நாயும் இழுத்துட்டு போயிடுச்சு, இவரும் இழுத்துட்டு போயிட்டார். எங்கேயோ ஒரு இடத்துல கரையேறார். இது ரெண்டாவது கேட்டகரி. நீங்க யார் தெரியும்ல? நீங்க தான் அந்த மூணாவது கேட்டகரி. நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு கோவம் வந்துருச்சு. வர்றவன்லாம் ஒருத்தன் மாட்டு வாழை பிடிச்சிட்டு போயிட்டான், ஒருத்தன் நாய் வாழை பிடிச்சிட்டு போயிட்டான், எனக்கு யாரும் தேவையில்லடா, நானே இறங்கி போறேன்டான்னு நீங்களே இறங்கி நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, நடு ஆத்துல ஒரு கருப்பு கலர் கம்பளி மூட்டை ஒன்று வருது. அந்த கம்பளி மூட்டையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நேரமா போராடுறீங்க, இப்படி டிரைவிங் பண்ற மாதிரி. அப்போ கரையில் இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னடா அங்க விளையாண்டுட்டு இருக்க, கரையை தாண்டி போடா அப்படிங்கிறாங்க. நான் எங்கடா அதை பிடிச்சிருக்கேன், அதுதான்டா என்ன பிடிச்சிருக்கு, கரடிடா இது. அந்த ஆத்துல அடிச்சுட்டு வந்த கரடி அந்த பக்கமும் போக விடாம இந்த பக்கமும் போக விடாம உங்களை வச்சு டிரைவிங் விளையாண்டுட்டு இருக்கு சார். ஐயோ, ஒண்ணு என்னை கொன்று, இல்லைன்னா கரையேத்தி விட்டுரு, என்னை வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணாத கரடி. மிதுனராசிக்காரர்கள் நட்டாற்றில் சிக்கி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னதுதான். இப்ப சனி பகவான் 10ல் வரும் பொழுது அழகா ஒரு பிரிட்ஜ் போட்டு கொடுத்து பார்க்கிறவன் என்ன நினைப்பான், எவ்வளவு பெரிய சமர்த்து பார்த்தீங்களா, நடு ஆத்துல என்ன அந்த தலைவன் தெம்பா எப்படி பண்றான் பாரியா, போர் பண்றாயா, யார் போர் பண்றது, என்ன அது பிடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் என்பதெல்லாம் தன்னால் கூடி வரும். 10ஆம் வீட்டு சனி பகவானால் இனி உங்க வாழ்க்கை அப்படி நடு நடு ஆத்துல நட்டாத்துல விட்டுட்டு போன கம்பளி அந்த கரடிகள் எல்லாம் இனி வாழ்க்கையில் வரமாட்டார்கள். ஸ்ட்ரெயிட்டா இருக்குவே, எழுது தின்னில் எதிரியே இல்லை அப்படிங்க உங்க வழி திறந்திருக்கு, நேரா முன்னுக்கு போக போறீங்க, போயிட்டே இருக்க போறீங்க. உங்களை தடுக்க யாரும் கிடையாது, உங்களை ஜெயிக்கவும் யாரும் கிடையாது. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ல் இருக்கும் சனி பகவான் 10, 11, 12 பார்க்கிறார். நானாவது இப்படிலாம் செலவு பண்ண மாட்டேனான்னு ஏங்கிட்டு இருந்தேன், நீங்கெல்லாம் செலவு பண்ணுவீங்க. இதே தெருவில் நான் வந்து எப்படி செலவு பண்றேன் பாரு, ஆசையா செலவு பண்ணுவீங்க, ஜாலியாக வச்சிருப்பார் சனி பகவான். 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன் போன்றவையெல்லாம் கிடைக்கும். ஒரு லேண்ட் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதே சனி பகவான் 10ல் இருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறார். திருமண யோகங்கள், மறுமணம், அதாவது வந்து ஃபர்ஸ்ட் திருமணம் தான் எனக்கு செட் ஆகலை, ரெண்டாவது திருமணம் செட் ஆகுமா, உங்களுக்கு செட் ஆகும். ஸோ அப்போ 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து உங்களுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுகிறார். ஆக உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களாக மற்றற்ற மகிழ்ச்சியும் அன்பையும் சனி பகவான் தரப்போகிறார். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி நங்கநல்லூரில் நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள்லாம் எப்படி கலந்துக்கணும்? பெருந்திரளாக வரணும். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கேட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.